Tirunelveli மற்றும் அதன் சுற்றுவட்ட பகுதியில் கடந்த ஒரு மூணு நாட்களாக நல்ல மழை பெஞ்சிட்டு வருது. ப பன்னிரெண்டாம் தேதி காலையில் ஆறு மணிக்கு பெஞ்ச மழை அடுத்த நாள் காலையில் வர பெஞ்சுது. அதுக்கப்புறம் நான் அது ப இந்த பதிவை வந்து பதிமூணாந்தேதி நான் எடுத்திருக்கேன். பதிமூணாந்தேதி மழை விட்டதுக்கப்புறம் மழை வந்து எப்படி ஸ்மோக்கி அந்த லெவல்லேருந்து எப்படி கிளியராக தெரியுதுன்னு பாருங்கள். இது வந்து தெற்குப்புறம், இது வடக்குப்புறம். வடக்குப்புறம்னா தென்காசி ஏரியா. அந்த ஏரியாலலாம் அந்த பதிமூணாந்தேதி வந்து இந்த நேரத்துக்கு சரியான மழை தான் பெஞ்சிட்டு இருந்துச்சு. நாங்கள் பார்த்துட்ருக்க அந்த நேரம் ரயிலும் கிராஸ் ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் எங்கள் வீட்டு வளர்க்குற நாய்கள் எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணி வெளியில் பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் மழை நல்லா பெஞ்சிட்டு இருந்துச்சு. இவ்வளோ நேரம் இப்போ வெளியில் வந்தோன்னா நல்லா ஜாலியாக எட்டி பார்த்துட்டு பாப்பாவும் நல்லா டாட்டா போட்டுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறான் அந்த நேரத்தில். சரி, நல்லா மழை விட்டுட்டு நாங்களும் அந்த நேரத்தில் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஆனால் பன்னிரெண்டு மணிக்கு திரும்பியும் ஆரம்பிச்சது இதே சேம் டேயில்.
போமா கீழே போய் பாரு பாரு.
இது மேற்கு தொடர்ச்சி மலை தான். இதில் ஒரு புறம் நல்லா கிளியராக தெரியுது, இன்னொரு புறம் பாருங்கள் இந்த சைடெலாம் நல்லா மழை பெய்யுது. அதனால தான் அந்த மலை ஃபுல்லாக மறைஞ்சிருக்கு. பதிமூணாந்தேதி காலையில் ஆற்று பாலத்துக்கும், அதாவது தாமிரபரணி ஆற்று பாலத்துக்கும் தண்ணி போகிற லெவலுக்கும் இடையில உள்ள கேப்பை பாருங்கள். இது பதிமூணாந்தேதி காலையில் உள்ள நிலவரம். இது அடுத்த நாள் பதினாலாந்தேதி மூணாவது நாள் மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது விடாமல். இது எங்கள் ஊரில் உள்ள குளம் வந்து இப்போ நிரம்ப ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு மூணு குளம் வந்து பக்கத்துலலாம் ஓரளவுக்கு மட்டத்தை தொட ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நிரம்பிடுச்சுன்னா இனி அந்த ந கரை உடஞ்சி கொஞ்சம் கொஞ்சம் தெருக்குள்ளெல்லாம் தண்ணி ஓட ஆரம்பிச்சிரும். அதுவும் காணாதுட்டு பழைய வீடுகள்லாம் தண்ணியிலலாம் பொதும்பி சம்டைம் ஏதோ ஆபத்து கூட விளைவிக்கலாம். அந்த அளவுக்கு தான் மழை விடாமல் பெஞ்சிட்ருக்குது பதினாலாந்தேதி நிலவரப்படி. எல்லோரும் கொஞ்சம் சேஃபாக இருங்க. மழை வெறிக்கிற மாதிரி எந்த ஒரு வழியும் தெரியலை. ஏன்னா வானமும் நல்லா மேகமூட்டமாக தான் இருக்குது. நாளைக்கு எந்த நிலவரம், நாளைக்கு எப்படி இருக்குது, என்ன ஏதுன்ட்டு நான் உங்கள்கிட்ட அடுத்த வர வீடியோவில் நான் கண்டினியூ பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.